கிறிஸ்து இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, புதிய ஆண்டை துவங்குவதற்காக மகிழ்ச்சியோடும் கடந்த காலங்களிலே இறைவன் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்திய கருணைக்காக உள்ளத்திலே நிறைந்த நன்றியோடு இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் புனித தேவசகாயம் மண்ணிலே நாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இங்கிருக்கின்ற அனைத்து அருள்பணியாளர்கள் சார்பாகவும் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டை எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்று இன்று உலகம் முழுவதும் ஒவ்வொருவரும் வித்தியாசம் வித்தியாசமாக செயல்படுவதை காண முடியும். சில இடங்களிலே இரவு பனிரெண்டு மணி வரை காத்திருந்து பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கைகள் வெடித்து மிக ஆர்ப்பரிப்போடு இந்த புத்தாண்டை வரவேற்கின்றார்கள். இன்னும் சிலர் அதிக செலவுகள் செய்து இரவு நல்ல உணவோடு மதுபானங்களோடு நடனமாடி இந்த புத்தாண்டை வரவேற்கின்றார்கள். இன்னும் சிலர் தாங்கள் விரும்பிய இடத்திற்கு பயணம் செய்து அங்கே போய் இந்த புத்தாண்டை கொண்டாடுகின்றவர்கள், அல்லது குரூஸ் என்கின்ற சொகுசு கப்பல் அதிலே போய் இந்த புத்தாண்டை கொண்டாடுகின்றவர்கள், இப்படி பலவிதமாக இந்த புத்தாண்டை வரவேற்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருடைய எண்ணங்களிலும் இருப்பது என்ன? இந்த புத்தாண்டிலே நம்முடைய வாழ்வு எவ்வளவு மகிழ்ச்சியோடு இன்பமயமானதாக இருக்கின்றதோ அதேபோல் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு இந்த செயல்களை எல்லாம் செய்கின்றார்கள். ஆனால் நாம் வித்தியாசமாக நம்முடைய மண்ணின் மறைசாட்சி தேவசகாயம் அவருடைய திருத்தலத்திலே இறை வேண்டுதலோடு ஒரு அன்பு குடும்பமாக ஒரு ஒருங்கிணைந்து இந்த புத்தாண்டை வரவேற்க வேண்டும் என்று கூடியிருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்வது என்ன? ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக, உங்கள் அனைவருக்கும் அருள் வழங்குவாராக, உங்கள் அனைவருக்கும் அமைதியை தந்தருள்வாராக. இந்த அருள், அமைதி, இறை பாதுகாப்பு எந்நாளும் நம்மளோடு நிறைந்து இருக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டை நாம் இந்த திருப்பலியிலே இணைந்து வரவேற்போம். இந்த புதிய ஆண்டு நமக்கு எல்லா நலன்களையும் தர வேண்டும். முடியும் இந்த இரவு நம் கவலைகளுக்கு முடிவாக இருக்க வேண்டும். மலரும் நாளைய காலை நம் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக அமைய வேண்டும். உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும். நம்பிக்கை தீபம் பிரகாசமாக சுடர்விடட்டும். துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும்.
கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும், நோய் நொடிகள் அகன்று நீடித்த வாழ்வு அமையட்டும், அன்பில் நிறைந்து உறவில் இணைந்து நிறைந்த மகிழ்ச்சியில் வாழ்வு தித்திக்கட்டும் என இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். ஜனவரி ஒன்றாம் நாளை அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற திருவிழாவாகவும் கொண்டாடுகின்றோம். துவக்க காலத்திலே இரண்டு விதமான கொள்கைகள் இருந்தன. ஒன்று, அன்னை மரியாள் இறைவனுக்கு மட்டும்தான் தாய், இயேசுவுக்கு மட்டுமே தாய் என்கின்ற ஒரு கொள்கை. அது தப்பறை கொள்கை என கிறிஸ்துவுக்கு பிறகு நானூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலே திருச்சபையானது அறிவித்தது. திருச்சபை என்ன சொன்னது? அன்னை மரியாள் இறைவனுக்கும் தாய், கிறிஸ்துவுக்கு மட்டும் தாய் அல்ல, கிறிஸ்துவுக்கும் தாய். அப்படி என்றால் கிறிஸ்துவுக்கும் தாய், நம் அனைவருக்கும் தாய் என்று. அன்னை மரியாளை நம் அனைவருக்கும் தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் சிலுவையிலே இயேசு சொன்ன அந்த மொழிகள், இதோ உன் தாய் என்று சொன்ன அந்த மொழிகள் அன்னை மரியாளை நம் அனைவருக்கும் தாயாக தந்திருக்கின்றார் என்பது. முன்னாள் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த நாளிலே அழகான ஒரு செய்தியை விட்டு சென்றார்கள். புத்தாண்டை வரவேற்கின்ற பொழுது நம்மை முழுமையாக அன்னை மரியாளுடைய கையிலே நாம் ஒப்படைப்போம். அவள் நம் தாய், அந்த தாயினுடைய கையிலே ஒப்படைப்போம். நம்முடைய இன்பங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், இழப்புகள், வாழ்வில் வந்த வெறுமைகள், தோல்விகள், இவை எல்லாவற்றையும் அன்னை மரியாளுடைய நம்முடைய தாயிலே கையிலே ஒப்படைப்போம். அந்த தாயானவள் நமக்காக பரிந்து பேசுவாள், அந்த தாயானவள் நமக்காக செயல்படுவாள், நம்முடைய துன்பங்களை மாற்றி நம்மை பாதுகாப்பாள் என்று பிரான்சிஸ் திருத்தந்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த நாளிலும் அன்னையுடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே அன்னையுடைய கரங்களை நம்மை முழுமையாக ஒப்படைப்போம். ஏனென்றால் உலகத்திலே சொல்லுவது, நாம் அனுபவிக்கின்ற அன்பிலே தாயின் அன்பை விட சிறந்த அன்பு வேறொன்று இல்லை என்று. ஒரு சிறந்த பேச்சாளர் அவர் தன்னுடைய வாழ்விலே நடந்த ஒரு நிகழ்வை சொல்லுகின்றார். எதற்காக என்றால், அழகான ஒரு வீடை கட்டினார். அந்த வீட்டிற்கு கோகிலா இல்லம் என்று பெயர் வைத்தார். இப்போ எல்லாரும் கேட்டாங்க, வேற ஒரு நல்ல பேரே கிடைக்கலையா, கோகிலா இல்லம் என்றா வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்ன பதில் இது: அவர் சொன்னது, என்னுடைய குடும்பத்திலே ஆறு பிள்ளைகள், யாராவது விருந்தினர்கள் வந்தார்கள் என்றால் இனிப்பு பண்டங்கள் வாங்கி வருவார்கள். வீட்டிலே அம்மா வைத்திருக்கின்ற சட்டம், விருந்தினர்கள் வந்து செல்லுகின்ற வரை அந்த இனிப்பு பொட்டலத்தை பிரிக்கக்கூடாது. அவர்கள் சென்ற பிறகு பிரிக்கலாம். அது யாருடைய கையிலே கொடுப்பார்கள்? அந்த ஆறாவது பிள்ளை, இளைய கடைசி மகன், அவனுடைய கையில் தான் அது கொடுக்கப்படும். அவன் என்ன செய்ய வேண்டும்? ஆறு பிள்ளைகள், அம்மா அப்பா, எட்டு பங்காக அதை வைக்க வேண்டும். தான் ஒரு பங்கை எடுத்துக்கொள்ளலாம், மீதி எல்லோருக்கும் கொண்டு கொடுக்க வேண்டும். அதை இந்த சிறுவன் நேர்த்தியாக செய்தான். எட்டாக பங்கு வைத்து ஒன்றை தனக்கென எடுத்துக்கொண்டான், மீதி எல்லாருக்கும் கொண்டு கொடுப்பான். இறுதியாக தாயினுடைய பங்கை தாயிடம் கொண்டு கொடுப்பான். அப்படி கொடுக்கின்ற பொழுது அம்மா கேட்பாங்க, நீ சாப்பிட்டியா? ஆமா, நான் அப்ப சாப்பிட்டேன். ஏன்னா அவன் முதல்ல சாப்பிட்ருவான் இல்லையா, நான் அப்ப சாப்பிட்டேன். அம்மா சொல்லுவாங்க, சரி இப்ப நீ இப்ப இதையும் சாப்பிடு. அவர் சொல்லுகின்றார், என்னுடைய இளமை பருவத்திலே, சிறு சிறுவன் பருவத்திலே ஒரு நாள் கூட கடைசியாக அம்மாவுக்கு கொடுத்த பொழுது அவங்க சாப்பிட்டதில்லை. எப்போதுமே இறுதியாக நீ சாப்பிடு என்று எனக்கு கொடுத்தார்கள். நான் சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவதிலே அவர்கள் திருப்தி அடைந்தார்கள். என்னுடைய சந்தோஷம் என்பது அவர்களுடைய சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய நலன் என்பது அவர்களுடைய நலனாக இருந்தது. ஒரு நாளும் அவர்கள் தன்னை பற்றி சிந்திக்கவில்லை, என்னை பற்றி சிந்தித்தார்கள். அந்த தாயினுடைய அன்பை விட பெரிய அன்பு வேறென்ன இருக்கின்றது? அதனால்தான் நான் கட்டிய இந்த இல்லத்திற்கு என்னுடைய அம்மாவுடைய பேரை வைத்தேன் என்று. அம்மாவுடைய அன்பிற்கு வந்து அளவீடு என்பது இல்லை. தன்னுடைய குழந்தை எவ்வளவு குறையுள்ள குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையை நிறைவாக அன்பு செய்வது தாயினுடைய அன்பு. எந்த ஒரு நேரத்திலும் தாயினுடைய அன்பிலிருந்து குழந்தையை பிரிப்பது என்பது இயலாத ஒன்று. தன்னுடைய குழந்தை எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அந்த தவறை மன்னித்து அரவணைத்துக் கொள்ளுகின்றவள் தாய். தன்னுடைய பிள்ளைகளுடைய கண்களிலே கண்ணீர் வந்து விட்டது என்றால் எவ்வளவு பெரிய தப்பாக இருந்தாலும் அரவணைத்துக் கொள்ளுகின்றார்கள். அப்படிப்பட்ட தாய் நம்முடைய அன்னை மரியாளும். நாம் எவ்வளவு தூரம் தவறு செய்து அன்னை மரியாளை விட்டு அகன்று சென்றா சென்றாலும் நம்மை அரவணைக்கின்ற தாயாக, நம்முடைய கண்ணீரை கண்ணீரை துடைக்கின்ற தாயாக, நமக்காக பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கின்றாள். அந்த தாயிடம் நம்மை ஒப்படைப்போம். இந்த ஒன்றாம் நாளில், ஆண்டின் முதல் நாளில் அன்னை மரியாளிடம் ஒப்படைப்பதன் வழியாக அவருடைய பாதுகாப்பை, அரவணைப்பை, அவருடைய அருளையும் பரிந்து பேசலையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளுவோம். புதிய ஆண்டு வருகின்ற பொழுது நமக்கும் நிறைய கனவுகள் இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாம் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி போக வேண்டும் என்று நினைக்கின்றோம். அன்னை மரியாளிடமிருந்து சில குணாதிசயங்கள் நம்மிடமும் இருக்க வேண்டும். அன்னை மரியாள் இயேசுனுடைய முதல் சீடர்.
யார் என் தாய், யார் என் சகோதரர், என் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்றவரே என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும் ஆவார் என்று இயேசு சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியாள் உண்மையிலே கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து இயேசுடைய பாதையில் முதல் செல்கின்ற ஒரு சீடத்தியாக அன்னை மரியாள் இருந்தாள். நாமும் கிறிஸ்துவுடைய சீடர்களாக நம்முடைய வாழ்வை முன்னெடுத்து செல்ல வேண்டும். கிறிஸ்துவனுடைய முதல் நம்பிக்கையாளர் என்பது அன்னை மரியாள். கிறிஸ்துவின் மீது துவக்கத்திலிருந்தே கடவுளுடைய குழந்தை என்கின்ற முழுமையான நம்பிக்கையை வைத்திருந்தது அன்னை மரியாள். எனவே கிறிஸ்துவின் மீதும் கிறிஸ்துவனுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் சாட்சியாக இருக்கின்ற அந்த அன்னை மரியாள் ஒரு நம்பிக்கையாளராக இருந்தது போல நாமும் கிறிஸ்துவின் மீது முழுமையான நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும். கடவுளுடைய திட்டத்திற்கு முதலிலே ஆம் என்று பதிலிறுத்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவள் அன்னை மரியாள். நாம் நம்முடைய வாழ்வை பற்றி பலதும் எண்ணலாம், எப்படி இருக்க வேண்டும் என்று பல கனவுகள் வைத்திருக்கலாம். இருந்தாலும் இறைவனுடைய திருவுளம் இதுதான் என்று வருகின்ற பொழுது அவருடைய அழைப்பை ஏற்று ஆம் என்று பதிலிருக்கின்ற ஒரு மனநிலையும் நமக்கு உருவாகி இருக்க வேண்டும். எனவே இந்த அன்னை மரியாள் நம்முடைய வாழ்விற்கு முன்னோடியாக இருக்கின்றாள். அந்த அன்னையின் பாதையிலே சென்று அன்னையினுடைய அருளையும் அவருடைய பரிந்து பேசலையும் நிறைவாக நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த புதிய ஆண்டை நாம் எவ்வாறு எதிர்கொள்வது? புதிய ஆண்டில் நம் வாழ்வை இனிதாக்க வேண்டும் என்றால் எண்ணங்களை புதிதாக்குவோம். பழைய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு புதிய எண்ணங்களை, சிந்தனைகளை உள்ளத்திலே வளர்த்து கொண்டோம் என்றால் இந்த புதிய ஆண்டு நிச்சயமாக வளம் உள்ளதாக, சிறப்பு மிக்கதாக நாம் ஒவ்வொருவருக்கும் அமையும். ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன். ஒருவர் கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு போவதற்காக ஒரு வாடகை காரை பிடித்து கொண்டார். அந்த வாடகை காரிலே ஏறி அமர்ந்து விட்டார். காரும் புறப்பட்டு விட்டது. கார் கொஞ்சம் தூரம் சென்றது. திடீரென்று இவருக்கு வந்து நம்ம எத்தனை மணிக்கு சென்னைக்கு போய் சேருவோம் என்று கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எழுந்தது. மெதுவாக டிரைவருக்கு தோளை தட்டி சென்னைக்கு எத்தனை மணிக்கு போய் சேரும் என்று கேட்டார். டிரைவர் பதறிட்டார். பதறி போய் பயந்து கார் அங்கங்கே ஓட்டி ஒரு சைடில் போய் சடார்னு பிரேக்கை பிடிச்சி நிறுத்தினார். அப்படி நிறுத்திட்டு சொன்னார், என் மேல மட்டும் தொடாத, என் மேல மட்டும் தொடாத. பயணம் செய்த பயணிக்கு கவல கலவரமாக போய்விட்டது. நான் ஒன்றும் செய்யலையே, மெதுவாக தொட்டு எத்தனை மணிக்கு போய் சேரேன்னு கேட்டேன். எதுக்கு போய் ஏன் இவ்வளவு க கலவரப்பட்டு வண்டியை தாறுமாறாக ஓட்டி போய் வண்டி இப்படி நிறுத்துகிறாரே, ஏன் இவ்வளவு பத பதட்டப்படுறீங்க பதட்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். அவர் சொன்னார், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் அமரர் ஊர்தி ஓட்டி கொண்டிருந்தேன். அமரர் ஊர்தின்னா ஏதாவது மருத்துவமனைகளில் இறந்து போனவர்களை அடக்கம் செய்வதற்காக எடுத்து செல்கின்ற அந்த அமரர் ஊர்தி.
அந்த அமரர் ஊர்தியை பல நேரங்களில் நான் தனியாகத்தான் ஓட்டி செல்லுவேன். இப்போ பின்னாடி என்ன தான் இருக்கும், போன மட்டும்தான் இருக்கும், நான் தனியாக ஓட்டி செல்லுவேன். ஒரு நாளும் யாரும் என்னை தொட்டது கிடையாது. திடீர்னு நீ தொட்ட உடனே எனக்கு என்ன எண்ணம் வந்துச்சு? பின்னாடி இந்த ஒரு புணந்தான் எழும்பி என்ன தொடுதோன்னு எண்ணம் வந்துடுச்சு. எண்ணம் பழைய எண்ணம், ஓட்டுவது புதிய கார். பழைய எண்ணம் என்ன? கடந்த காலத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாரோ அது மனதிலே நிறைந்திருக்கின்றது. இப்பொழுது கடந்து ஒரு புதிய வாழ்விற்கு வந்து விட்டார். அழகான ஒரு காரை ஓட்டி கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த புதிய வாழ்வோடு அவர் இணையவில்லை. உள்ளத்திலே இருப்பதெல்லாம் பழமைகள். இப்படி பழைய ஆண்டை நிறைவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நிறைவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திரு வைக்கின்ற பொழுது இந்த பழமைகளை எல்லாம் விடவில்லை என்றால் புதிய வாழ்வு என்பது இப்படி அச்சத்தோடும் பயத்தோடும் பதட்டத்தோடும் தான் முன் செல்ல முடியும். உண்மையிலே இறைவனுடைய ஆசி நிறைந்ததாக, அமைதி நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக செல்ல முடியாது. அப்படி என்றால் இந்த உள்ளத்தை நாம் எப்படி புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? நம்முடைய எண்ணங்களை எப்படி புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? கடந்த ஆண்டிலே இருக்கின்ற பகைமைகள், வெறுப்புகள், வேதனைகள், சண்டை சச்சரவுகள், பழிவாங்கும் எண்ணங்கள், இப்படி பலவிதமான தீய எண்ணங்களால் நம்முடைய எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றதே, அந்த எண்ணங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். புதிய ஆண்டிலே உண்மையிலே கடவுளுடைய அன்பினால் ஆற்றலினால் நிறைக்கப்பட்ட மன மனதோடு இந்த புதிய வாழ்வை எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல உறவுகளை உருவாக்கி கொள்ள முடியும், நல்ல நட்புகளை வளர்த்து கொள்ள முடியும், சுற்றத்தாரோடு அன்போடு பாசத்தோடு பரிமாற நாம் முடியும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் உண்மையிலே மகிழ்ச்சி என்பது குடிகொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த கடந்த கால வேதனைகளும் விரக்தியும் வெறுப்பு எண்ணங்களும் உள்ளத்தை நிறைத்து கொண்டு இருக்கும் என்றால் எப்படி புதிய ஆண்டை மகிழ்ச்சியாக எதிர்கொள்வது? அதான் புதிய ஆண்டிலே புதிய எண்ணத்தோடு, புதிய சிந்தனையோடு, புதிய உள்ளத்தோடு நாம் அதை எதிர்கொள்வோம். பழையனவற்றை களைந்து புதியனவற்றை ஏற்றுக்கொள்வோம். அப்படி புதிய சிந்தனையோடு இந்த புதிய ஆண்டை எதிர்கொள்வோமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு வளம் பெறும். இன்னும் எவ்வாறு நம்முடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள முடியும், பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும், பக்குவப்பட்ட ஒரு மனிதனாக நாம் எவ்வாறு வாழ முடியும் என்று இன்னும் சிந்தித்து நம்முடைய வாழ்வை புதிதாக்கிக் கொள்வதற்கு முடியும். கிறிஸ்து இயேசுவில் அருமையானவர்களே, மகிழ்ச்சியோடு நிறைவோடு இந்த நாளிலே இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அதே நிறைவோடு பழையவற்றை களைந்து புதுமையை நாம் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு இந்த புதிய ஆண்டை எதிர்கொள்ளுவோம். இந்த புதிய ஆண்டு நமக்கு எல்லா நன்மைகளையும் நலன்களையும் தர வேண்டும் என்று நாம் மன்றாடி கேட்போம். கடந்த காலத்திலே நாம் நின்னோம், அப்படியே இருந்தோம் என்றால் இன்னும் சிறைக்குள்ளே இருக்கின்றோம் என்று அர்த்தம். எனவே கடந்த கால சிறைக்குள் நம்மை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டாம், வெளியே வந்து விடுவோம். பல வேளைகளில் மனிதர்கள் காலில் புண்ணு தீந்தாலும் கட்ட அவிழ்க்க மாட்டாங்க.
இல்லையா? புண்ணு தீந்த பிறகும் கட்டை அவிழ்க்கவில்லை என்றால் அந்த கட்டு இருக்கிறதுல மனசு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கும்? புண் இருக்கின்றது என்று நினைத்து நடந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை விட்டு நாம் முழுவதுமாக கடவுளால் குணமாக்க பெற்றிருக்கின்றோம் என்ற ஒரு எண்ணத்தோடு புதிய ஆண்டிலே நாம் நுழைவோம். கடந்த கால சுமைகளை முதுகிலே சுமந்து கொண்டு வாழ்க்கை என்னும் ஓட்டத்திலே வேகமாக ஓட முடியாது. வாழ்க்கை என்கின்ற அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு முடியாது. எனவே கடந்த காலம் என்கின்ற அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு விடுதலை பெற்ற மனிதர்களாக இந்த புதிய ஆண்டை எதிர்கொள்ளுவோம். இந்த புதிய ஆண்டு நமக்கு நலமான வளமான வாழ்வையும் இறை ஆசீரையும் நிறைவாக பெற்றுத் தருவதாக அமையட்டும். ஆமீன்.